திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. இரண்டாம் திருமுறை 17வது திருப்பதிகம். தலம் திருவேணுபுரம், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். நிலவும் புனலும் நிறைவாள் அரவும் இலகும் சடையார்க்கு இடமாம் எழிலார் உலவும் வயலுக்கு ஒளியார் முத்தம் விலகும் கடலார் வேணுபுரமே. அறவார் கரவன் அமையார் திரள் தோள் குறவார் குழலாள் ஒரு கூரனிடம் கரவாத கொடை கலந்தார் அவர்க்கு விரவாக வல்லார் வேணுபுரமே. ஆகம் அழகாய் அவள்தான் வேறுவ நாகம் உரி போர்த்தவன் நன்னுமிடம் போகம் தரு சீர் வயல் சூழ் பொழில்கள் மேகம் தவழும் வேணுபுரமே. காசக்கடலில் விடமுண்ட கண்டத்து ஈசற்கு இடமாவது இன் நரவ வாச கமலத்தனம் வண்டிரைகள் வீசத்தொயிலும் வேணுபுரமே. அறையார் கலை சேர் அணமின் நடையை உரையா உகந்தான் உறையும் இடமாம் நிறையார் கமுகின் நிகழ்பாளையுடை விரையார் பொழில் சூழ் வேணுபுரமே. ஒளிரும் பிறையும் முருகோவிளவின் தளிரும் சடைமேல் உடையாளிடமாம் நளிரும் புனலின் நலம் செங்கயல்கள் மிளிரும் வயல் சூழ் வேணுபுரமே. ஏவும் படை வேந்தன் இராவணனை ஆவென்றலர அடர்த்தானிடமாம் தாவும் மறிமானோடு தன் மதியம் மேவும் பொழில் சூழ் வேணுபுரமே. கண்ணன் கடிமாமலர் திகழும் அண்ணல் இருவர் அரியாயிரையூர் வண்ணச்சுதை மாளிகை மேல் கொடிகள் விண்ணில் திகழும் வேணுபுரமே. போகம் அறியார் துவர் போர் துழல்வார் ஆகம் அறியா அடியாரிரையூர் மூகம் அறிவார் கலை முத்தமிழ் நூல் மீகம் அறிவார் வேணுபுரமே. கலமார்கடல் போல் வளமார்தருநல் புலமார்தரு வேணுபுரத்து இறையை நலமார்தரு ஞான சம்பந்தன் சொன்ன குலமார் தமிழ் கூறுவர் கூர்மையரே. ஞான சம்பந்தன் சொன்ன குலமார் தமிழ் கூறுவர் கூர்மையரே. ஏ திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் திருநிலை நாயகி தாயாருடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.